ஸ்டூடெண்ட்ஸ் பெல் அடிச்சிட்டாங்க பாருங்கள், எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏதோ பேப்பர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். அடிஷ்னல் வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க.
ஐயோ, இது இன்னும் ஒரு கொஷின் கூட நமக்கு தெரியலையே. சரி சரி, பார்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெண்டு நீலி இருக்கிறப்ப நமக்கு என்ன பயம்? ஹே ஹே நீலி, ஒன் வேர்டு மட்டும் எனக்கு கொஞ்சம் காட்டு.
மேம் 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 மேம், அந்த பையன் என்கிட்ட பேப்பர் கேட்குறான் மேம்.
அடி பிச்சு போட்டுருவேன், எல்லாரும் உட்காந்து எழுதுங்க.
என்னடா இது, என் ஃப்ரெண்டே இப்படி கவுத்து விட்டா நான் என்னடா பண்றது? ஒண்ணுமே தெரியலையே.
என்னங்க பாஸ், எதுவுமே தெரியலையா உங்களுக்கு? இந்தாங்க என் பேப்பரை பார்த்து எழுதுங்க.
யார் பாஸ் நீங்க? Thanks boss, thanks boss, thanks boss.
Ah it's okay okay, சீக்கிரம் எழுதி முடிங்க.
எப்படியாவது சீக்கிரமா எழுதி முடிச்சுட்டு 100 out of 100 வாங்கி விடணும்.
மிஸ் முடிச்சிட்டாங்க miss, paper miss.
Miss exam முடிச்சிட்டேன் மிஸ், பேப்பர் மிஸ்.
நீ எந்த கிளாஸ்ப்பா?
Fifth miss.
அப்போ எதுக்குப்பா செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் கிட்ட பேசிட்டு இருந்த?
என்னது, செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்டா? அப்ப அவன் பேப்பரை பார்த்து தானே எழுதிட்டு இருந்தானா டெஸ்ட்? அப்ப இந்த வாட்டி தண்டனை காட்டானா காட்டானா? ஃபெயில் மார்க்கா?
ஆ?
ஐயோ ஐயோ.